தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடைபெறுவதற்கு காரணம் போதைப் பொருட்களின் புழக்கமே. அதை கட்டுப்படுத்த இந்த அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜர் குற்றச்சாட்டு.
நான் வணங்குகிற தெய்வம், என்னை வாழ வைத்த தெய்வம் இது. இந்த இருவரும் தலைவருடைய வழியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை மக்களுக்காக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அருமைக்குரிய திருத்துறைப்பூண்டியில் வாழ்கிற வியாபாரிகள், பொதுமக்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி கா. சிங்காரவேல் அவர்களே, முன்னிலை இருக்கக்கூடிய கஞ்சா எல்லாம் கஞ்சா மயமாகிவிட்டது. அதனாலதான் குற்றங்கள் அதிகரிக்கிறது. போதை அதிகரிப்பதனால் குற்றம் அதிகரிக்கிறது. போதையில மனிதனுக்கு வந்து சிறுமுளை பாய்த்து விடுகிறது. சிறுமுளை பாய்த்து என்ன செய்யறோம், என்ன பண்றோம்? ஒரு கஞ்சா குடிச்சவன் தான் என்ன பண்றான், பின்னாடி என்ன விளைவு, எதை பற்றியுமே தெரியாதவனுக்கு கண்ணை மூடிட்டு அப்படியே தவறுகளை செய்து விடுகிறான். குற்றங்கள் அதிகரிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் போதைப் பொருள்கள் தான். போதைப் பொருளை ஒடுக்குவதற்கு இந்த மேடை சொல்கிறோம். கற்பழிப்பு நடைபெறுகிறது, பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடைபெறுகிறது, கஞ்சா எங்க பார்த்தாலும் போதைப் பொருள்கள் எப்படி நடக்கிறது. இந்த ஆட்சி எதுவுமே அதை கண்டுகொள்ளவில்லை. அதற்கான இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிற நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சு அதுல வாழ்க்கை நடத்துகிற எங்கள் அருமை விவசாயிகள் அவருடைய கதிர் சாய்ஞ்சிச்சுன்னா குடும்பமே சாய்ஞ்சிருமே. கதிர் சாய்ந்து விட்டால் குடும்பமே சாய்ந்து விடும். அதை அறுவடை செய்யணும், அறுவடை செஞ்சு வாங்கின கடனை கட்டணும். இதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. எங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்க்கை முறை. கடனை வாங்குவார்கள், விவசாயம் செய்வார்கள், அறுவடை செய்வார்கள், கடனை கட்டுவார்கள். இது இந்த அரசாங்கத்துக்கு தெரிகிறதா? இல்லை, தெரியவில்லை. இதுக்கு ஏதாவது எங்க பார்த்தாலும் பயிர் சாஞ்சி கீழே கிடக்க இதுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுப்பார்களா? நான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நேற்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தார்கள். 17% இருக்கிற ஈரப்பதத்தை 22% உயர்த்தி கொடுக்க வேண்டும். 17% ஈரப்பதத்தை 22% உயர்த்தி கொடுக்க வேண்டும். உயர்த்தி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வருகிற நெல்லையெல்லாம் உடனடியாக நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும், எந்த தடையும் இல்லாமல்.